ஐயா வணக்கம். ஐயா இன்னைக்கு ஒரு கேள்விங்க ஐயா. அதாவது வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன், உங்களுக்கு பதிவு போடணுங்கிறதுக்காக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஐயா. அப்போ ஒரு அம்மா அந்த பேச பேச என்னைய பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, அம்மா நீ பேசி முடிச்சிட்டியான்னு கேட்டாங்க. பேசிட்டேம்மா, சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ சொன்னாங்க, சரி, உன்னைய மாதிரி படித்தவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீ என்னவோ வெங்கடேசன் ஐயா சொன்னாங்க, குருகுல கல்வின்னு சொல்கிற புக்கை வாங்கி படிங்கன்னு சொல்கிறீங்க, என்ன மாதிரி படிக்காதவங்களுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போது எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு அந்த நேரத்தில் தெரியலங்கய்யா. அப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடியனுக்கு ஒரு சிறு யோசனை வந்ததுங்கய்யா. என்ன அப்படின்னு கேட்டால், சரி படித்தவங்க நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க, படிக்காதவங்க செல்லை வந்து சிலர் வந்து பெரியவங்கெல்லாம் போட்டு விட்டு கேட்குறத நான் நிறைய கேட்டிருக்கேங்க ஐயா. அந்த மாதிரி தெரிஞ்சுப்பாங்க. அந்த செல்லும் கேட்காதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா ஐயா? எனக்கு அதுக்கு ஐயா தான் எனக்கு அந்த ஒரு முயற்சியை என்ன பண்ணணுங்கிறத சொல்லுங்கள். இது வந்து செல்லை படிக்க தெரியாட்டினா கூட பரவாயில்ல, செல்லை போட்டு விட்டுட்டு கேட்குறவங்களுக்கு அடியன் இன்றிலிருந்து ஒரு பதிவு போடுறேங்க ஐயா. என்னென்னா, உணவில்லாமல் வாழும் கலை வெங்கடேசன் ஐயா எழுதின புத்தகத்தை டெய்லி ஒரு ஒரு பக்கம் படித்து காமிக்கணும் அப்படிங்கிறது அடியனோட நோக்கங்க ஐயா. என்னென்னா, இதை வந்து யோகமுறை வாழ்க்கைங்கிறது வந்து இனியன் ஐயா கற்றுக் கொடுத்துட்டு வர்றாங்க, சித்தர் பயிற்சியாகவும் கற்றுக் கொடுத்துட்டு வர்றாங்க, உடல் ஆரோக்கியத்துக்காகவும் கற்றுக் கொடுத்துட்டு வர்றாங்க, விண்வெளியில் வாழ்கிற சக்தியவும் பெருக்கிக்கிறத கற்றுக் கொடுக்குறாங்க. நம்மளோட வந்து உடல் வந்து உயிர் வந்து ஆரம்பத்தில் உயிர் ஒரு செல் தாவரமாக பிறந்து தான் இன்றைக்கி மனிதனத்துக்கு வந்து ஆறாம் அறிவு வரைக்கும் வந்திருக்கோம், பகுத்தறிவு வரைக்கும் வந்து இப்போ ஏழாம் அறிவை வெட்டி பிடிக்கிற அளவுக்கு வந்து தகுதியை வளர்த்துக்கிட்டு வரோம். அந்த கல்வியை வாய் வழியாக ஒவ்வொரு பக்கத்தையும் உங்களுக்கு வந்து படித்து காமிக்கலாம்னு நினைக்கிறேங்க ஐயா. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை பயிற்சி, மெஞ்ஞானத்திலிருந்து விஞ்ஞானம் வரைக்கும். சரிங்களா? இதை எழுதினவங்க வெங்கடேசன் ஐயா. பல நூல்கள்ல இருந்து இந்த கருத்துக்களை வந்து எழுதி தொகுத்து நமக்கு தந்திருக்காங்க. ஓகே. பிரம்மசூத்திரம் முதன் முதலாக செய்தித்தாள் ஈராக நான் படித்த பல புத்தகங்களும் அவற்றை எழுதிய ஆசிரியர்களுக்கும் நன்றின்னு சொல்லி ஐயா முதல்ல வந்து ஒரு நன்றியை சொல்லியிருக்காங்க. முதல் பதிப்பின் அணிந்துரை. சரிங்களா? உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன, சில காலம் அவை வாழ்கின்றன, பின்னர் அவை அழிகின்றன. இந்த உயிரினங்களில் மேம்பட்ட உயிரினமே மனித இனம். ஏனைய மற்ற உயிரினங்களை விட உயர்வான ஆறறிவு பெற்று மனிதன் பெற்றுள்ளதால் மேம்பட்டுள்ளவனாக கருதப்படுகிறான். அதாவது மற்ற உயிரினங்களுக்கு வந்து பகுத்தறியும் தன்மை கிடையாது, ஆனால் மனித இனத்துக்கு மட்டுமே பகுத்தறியும் தன்மை உள்ளதுனால மனிதர்கள் வந்து மேம்பட்டவனாக இருக்கிறான்னு சொல்லி ஐயா எழுதியிருக்காங்க.
மனிதன் வகை வகையான விஞ்ஞானம் வளர்வதற்கு தன் அறிவை பயன்படுத்துகிறான். அதாவது மனிதன் அந்த விஞ்ஞானம் வந்து ஒவ்வொரு வளர்ச்சியும் அடைஞ்சிக்கிட்டு இருக்குதுல்ல, அதுக்கு தன் அறிவை பயன்படுத்துகிறான்னு எழுதியிருக்காங்க. அதன் பயனாக தன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி வசதியாக வாழ முனைகிறான். உண்மையிலே நம்ம உழைக்கிறது எதுக்காக? நம்ம வசதியாக வாழ்றதுக்கு தானே. அதனால் அவங்க வாழ்க்கையை செம்மைப்படுத்தி வசதியாக வாழ்றதுக்கு முனைகிறான்னு சொல்லியிருக்காங்க. என்றாலும் அன்றாட வாழ்வில் மனிதன் நாள்தோறும் போராட்டங்களையே உண்மையிலே இதுதான் நிஜம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னதான் உழைச்சாலும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்ம பல போராட்டங்களை நம்ம சந்திச்சுட்டு வரோம். சரிங்களா? அதை எழுதியிருக்காங்க. இந்த போராட்டங்களுடனே தனது வாழ்க்கையை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறான். என்னன்னா, ஃபீஸ், இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வாடகை கட்டியாகணும், ஃபீஸ் கட்டியா பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டியாகணும், மாத்திரை மருந்துக்கு கட்டியாகணும், டெய்லி அன்றாட பெட்ரோல் செலவுக்கு கொடுத்தாகணும், வீட்டு சமையலுக்கு கொடுத்தாகணும், மனைவியை பார்த்தாகணும். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமை, நல்லது கெட்டதில் கலந்துக்கிட்டாகணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்குது. சரிங்களா? அந்த போராட்டத்திலேயே அவங்களோட மனம் ஓடிக்கிட்டே இருக்குதுன்னு ஐயா சொல்கிறாங்க. குழந்தைகளை வளர்க்க, கல்வி கற்பிக்க, வீடு கட்ட, இல்லறம் இனிது நடத்த, இன்பங்களை தூய்க்க. உண்மையிலே பல இன்பங்களை துறந்தா மட்டும்தான் நம்ம இந்த எல்லைக்கு நம்ம வர முடியும். சரிங்களா? அந்த மாதிரி நிலையில தான் மனிதன் ஒவ்வொரு நிமிஷமும் போராடிட்டு இருக்கான்னு எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட அவன் உடல் நலத்துடனும் வாழ நடத்தும் போராட்டமே மிகப்பெரிய போராட்டமாக அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இதையெல்லாம் தாண்டி அவருக்கு இப்போ ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ உடம்பு சரியில்லைன்னா, இன்னைக்கு இந்த பணம் தேவைப்படுது, நம்ம நாளைக்கு பார்க்கலாமா, லேசா இன்னைக்கு மாத்திரை வாங்கி போட்டு நம்ம நிறைய கழிச்சிடலாமா இப்படி சொல்லி சொல்கிறோம்ல. அதனால் அந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அதுக்கு ஈடான நம்ம உடல் ஆரோக்கியத்தை பண்படுத்துறதுக்கு உண்டான நிலையை நாமே தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா அதில் எழுதியிருக்காங்க. என்னன்னு பாருங்க. அவன் உடல் நலத்துடனும் வாழ நடத்தும் போராட்டமே மிகப்பெரிய போராட்டமாகும். உடல் நலத்துடன் இருக்கும் வரை சிக்கல் இல்லை. உண்மையிலே தான் உடல் நலம் இருக்கிற வரைக்கும் சிக்கல் இல்லை. ஆனால் உடல் நலம் குன்றினால் அந்த உடலையும் உடலின் அசைவுகளுக்கு காரணமான உயிரையும் பாதுகாக்க அவன் பெரும் போராட்டம் நடத்த வேண்டியது உள்ளது. உண்மையிலே அந்த உடலின் அசைவுக்கு தகுந்தால உள்ள அந்த உயிரை தக்க வைக்கிறதுக்கு அவங்க பெரிய ஒரு போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது. இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை அல்லது ஒரு வழியினை தேர்ந்தெடுப்பது மிகவும் இன்றியமையாததாகும். அதாவது அந்த உடல் நலத்தோடு நம்ம வாழ்கிறதுக்கு ஒன்று ஏதாவது ஒரு யோகா பயிற்சி முறையை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள சில பொருட்களை வச்சு ஏதாவது நம்ம அது மூலமாக ஏதாவது விடுதலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதில் எழுதியிருக்காங்க.
அந்த வழியை நமக்கு தெளிவுடன் காட்டுவதுதான் திரு எஸ். வெங்கடேசனின் உணவில்லாமல் வாழும் கலை என்னும் புத்தகம். உணவில்லாமல் வாழும் கலையை கைக்கொள்ள நமக்கு உதவும் முறைதான் நீர் உணவு முறை. உணவில்லாமல் வாழும் கலையை கைக்கொள்ள நமக்கு உதவும் முறைதான் நீர்.